ஜாக்கத்தை கணக்கெல்லாம் முடிச்சிட்டேன். லஞ்சுக்கு போட்டுமா வீட்டுக்கு?
போயிட்டு வாடா கண்ணா. பர்மிஷன் கேட்கணுமா? உனக்கு எப்போ பசிக்கோ நீ வரலாம் போகலாம், என்னனாலும் பண்ணிக்கலாம் கண்ணா.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. நேரத்துக்கு வரணும், நேரத்துக்கு போகணும். அப்பதான் ஒரு வேலையில பொறுப்பு வரும்.
போங்க போரிங் சம்மந்தி கண்ணா. Mummy mummy mummy. Angel கண்ணா, எதுக்கு நாய் மாதிரி இழைக்கிற? மம்மி ஒரு குட் நியூஸ். என்னடா, உங்க டாடி செத்துட்டாரா? அது இல்ல மம்மி, இது வேற குட் நியூஸ். வேற என்ன குட் நியூஸ்? நம்ம போட்டு நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்துருச்சா?
அவளை சொல்லதான் விடுங்களம்மா.
மம்மி நான் கன்சீவ் ஆயிருக்கேன். ஓஎம்ஜி, என் பொண்ணு அம்மா ஆச்சு.
ஏஞ்சல் மைனி, congratulation congratulation.
Thank you Kannamma. Mummy orange Monday எங்க? மாப்பிள கண்ணா, மாப்பிள கண்ணா இங்க ஓடி வாங்க.
எம்மாடி மருமோளே, என்னால நம்பவே முடியல. எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமாண்டி, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அழக்கூடாது சம்மந்தி கண்ணா, சந்தோஷப்படணும், சந்தோஷத்தை கொண்டாடுவோம்.
என்னாச்சு? எங்க அம்மாவை அழ வச்சிருக்காளே, என்ன சண்டை போட்டாவளோ தெரியலையே. ஏம்மா ஏஞ்சல்ட்ட எதுவும் சண்டை போட்டியா? எதுக்கு அழுதுட்டு இருக்க?
மாப்பிள்ளை முழு நேரம் கடைக்கார பையனாவே மாறிட்டாரு. ட்ரெஸ்ஸை பாருங்க, பனியனோட வந்து நிக்காரு.
நம்ம கடலாத்த நம்ம தானே இழுத்து போட்டு செய்யணும். அது இப்ப வெயில் காலம் ஆரம்பிச்சுட்டா கடைக்குள்ள இருக்க முடியல.
ஏசி ஆன் பண்ணி வைக்க வேண்டியதானே மாப்பிள்ளை கண்ணா, எதுக்கு இப்படி கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
அத்தை, கூட்டமா இருக்கும்போது மட்டும் தான் ஏசி போடணும். எப்பவுமே இவ்வளோ பெரிய கடைக்கு ஏசி போட்டோம்னா நிறைய கரண்ட் பில் வரும். அப்புறம் நமக்கு லாபமே வராது, நஷ்டத்துல தான் போய் முடியும்.
இல்ல லாப நஷ்டம் பாக்குற மண்டையா, இங்க என்னன்னு கேளுல.
ஏஞ்சல், ஓட்டப்பல் பூரா தெரியுற அளவுக்கு சிரிச்சிட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஆரஞ்சத்தான், <laughs> நீங்க அப்பா ஆயிட்டீங்க, நான் அம்மா ஆயிட்டேன். எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் பாட்டி ஆயிட்டாங்க.
அட என்ன சொல்ற?
ஆமா அரஞ்சத்தான், நமக்கே ஒரு பாப்பா வரப்போகுது.
அத்தை உண்மையா?
ஆமா கண்ணா, உண்மைதான். ஈவினிங் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் மாதிரி தான்.
ஏஞ்சல் செல்லம், என்னால நம்பவே முடியல. நம்ம ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருந்தோமே, அதுக்குள்ள நல்ல பலன் கிடைச்சிட்டு.
இல்ல நான் கும்பிட்ட சாமி என்ன கைவிடல. மொத குழந்தைக்கு மொத மட்டும் எங்க குலதெய்வம் கோயில தான். சர்ச்சில் அது இதுன்னு எங்கிட்ட சண்டைக்கு வந்துடாதையோ.
ஓஎம்ஜி, சம்மந்தி கண்ணா அதுக்குள்ள முட்டைக்கு போயாச்சு.
ஏ நான் அப்பா ஆயிட்டேன்.
ஐ ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கே. ஆரஞ்ச தானே தூக்கிருக்காங்க.
இல்ல கீழே இறக்கி விடல, கீழே இறக்கி விடல. மாசமான பிள்ளை இப்படி தூக்க கூடாது. எம்மா கடவுளே, பிள்ளையரப்பா இவனை கேட்க மாட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, நான் மெதுவாக தான் தூக்குனேன்.
இல்ல இறக்கி விடல, சொன்னது கேளுல.
சரிம்மா சரிம்மா, நீ அழுவாத.
மாப்பிள்ளை கண்ணா, இன்னைக்கு கடைக்கு வர எல்லாருக்கும் ஒரு ஒரு கிலோ கேக் ஃப்ரீயா கொடுத்துருங்க.
எம்மாடி, ஒரு ஒரு கிலோ கேக்கு ஃப்ரீயா கொடுத்தோம்னா கூடிய சீக்கிரம் கடையை அடைச்சிட்டு நம்ம எல்லாம் தெருவுல போய் பிச்சை தான் எடுக்கணும்.
<laughs> அப்படிலாம் ஆகாது கண்ணா, இன்னைக்கு ஒரு நாள் தானே.
மர்மோளே, பத்திரமா வீட்டுக்கு போ. சாயந்தரம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வா. இனி கடைக்கெல்லாம் அலையக்கூடாது, இந்த ஃப்ரெண்ட்ஸ் மரும கூட சேரக்கூடாது.
ஆ சரி அரஞ்சத்த, நம்ம ஊர்ல பெரிய டாக்டர்கிட்ட இன்னைக்கு ஈவினிங் அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன். எல்லாரும் போலாம். எல்லாரும் ரெடியா இருங்க கண்ணா.
சரிங்க அத்தை.
ஏம்மா கடவுளே, இன்னைக்கு எதுக்கு இப்படி காய்ச்சல் அடிக்கனே தெரில. மண்டெல்லாம் அப்படியே குடஞ்சிட்டு வருதே. எம்மா உடம்பெல்லாம் வலிக்க என்ன செய்ய, என்ன கஷ்டமா இருக்கு. எல்லா வேலையும் நம்ம தானே செஞ்சுட்டு இருக்கோம். பெசாட்டிக்கு இன்னைக்கு எங்கேயும் போக கூடாது, வீட்டுல கிடந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஹலோ, என்னடி நெட்டவள்ளி?
என்னட்டியா வரலையா? நம்ம எப்பவும் சந்திக்கிற இடத்துல வந்து பார்த்தா ஆளை காணோம்.
ஏட்டி எனக்கு இன்னைக்கு சுத்தமா மேலுக்கு முடியல டி, ஒரே அடிச்சு போட்ட மாதிரி வலி தாங்க முடியல. இன்னைக்கு நான் வரமாட்டேன், நீங்களா ஏதாவது உட்காந்து பாடு பேசிட்டு போங்க சரியா? நாளைக்கு பாப்புட்டி, தூங்க போறேன்.
ஏங்க என்னக்கா வயசான கிழவி மாதிரி பேசுதீங்க? வாங்கக்கா, நம்ம கூட்டத்துக்கு நீங்கள் தானக்கா தலைவி.
தலைவி தலைவினே ரெண்டு வாட்டி செயலுக்கு அனுப்பிட்டியோ. போட்டி, இன்னைக்கு வரமாட்டேன், முடிஞ்சா சாயந்தரம் வாரேன். ஆஹா, சாயந்தரம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, பிள்ளைகள் வந்துருவாளுவோ. நாளைக்கு பாப்போம் டி. போன் ஓயாம அடிக்காத, ஆஃப் பண்ணி போட்டுருவேன்.
சரி, உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான், போங்க.
ஏன் டி பண்டகட்டை எதுவும் செஞ்சு வச்சிருக்கியா?
பண்டமாவது மண்டமாவது போங்கக்கா. கடிக்கிறதுக்கு ஒரு காஞ்சி போனால் முறுக்கு கூட இல்லை. சரிக்கா, நீங்கள் நல்லா ஓய்விடுங்க, நான் வா வைக்கேன்.
ஆ வச்சிருமா. ஓஹோ, இன்னைக்கு அவ்வளவு கூட கதை பேச போலையா? இரு இரு, உன்னை மாதிரி சேலை கட்டிட்டு உன் முடி மாதிரி ஒரு விக்கு வாங்கி வச்சிருக்கேன், அதை எடுத்து மாட்டிட்டு இன்னைக்கு போய் உன் பிரின்ஸ் மார்களை பூரா அலற விட்டது. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. உன் பேரையும் கெடுத்த மாதிரி ஆயிப்போச்சு. அவளுக்கு மேல உள்ள வெறுப்புல அவளுக்கு நல்லா போட்டு அடிக்கலாம். <laughs> இன்னைக்கு பானுமதி நாள், இவ மட்டும் வந்துடாம பாத்துக்கணும். முதல்ல நம்ம போய் ரெடி ஆகணும். முதல்ல பங்கஜம் மாதிரி முடி வைக்கணும், அதாவது கொண்டை. ஜி பூம்பா, கருப்பு கொண்டையே சிவப்பு கொண்டையாக மாறு, மாறிவிட்டது. அடுத்து ஜி பூம்பா, ட்ரெஸ்ஸே சேலையாக மாறு, மாறிவிட்டது. இது நம்ம ராசியான நெக்லஸ், இதை கலட்டக்கூடாது. குதிச்சு ஓடு போய் கேவலப்படுத்து எங்க அக்கால. பானுமதி, இன்னைக்கு ஓ நேரம். இந்த சுந்தரி, எடுத்தெரிஞ்செல்லாம் யாரையும் பேசக்கூடாது. நான் எல்லார்கிட்டையும் நல்லபடியா பேசுவேன். ஏக்கா, நாங்க நிவாரண பொருள் தாங்க வாங்க போறோம், நீங்க வாங்க.
வாங்கோ வாங்கோ கல்யாண பொண்ணு வாங்கோ.
வாங்க வாங்க கல்யாண பொண்ணு வாங்க. ஏட்டி கிண்டல் அடிக்காதுங்கிட்டே அப்புறம் நாங்க வரவே மாட்டேன்.
எம்மாடி கல்யாண பொண்ணு காடையே காணோம். கல்யாணத்துக்கு இன்னும் எத்தனை நாள்? அஞ்சு நாளா நாலு நாளாக தானே இருக்கி.
ஏட்டி நானே கார்டு கொடுக்க எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கி. அதான் முனிசு தான் வந்து உங்ககிட்டலாம் வந்து கொடுப்பா சரியா? நான் வரமாட்டேன்ட்டு கார்டு கொடுக்க.
எப்பா எப்பா எனக்கு இழிச்ச காலுக்கு என்ன வெக்கம் என்ன வெக்கம்.
மேனேஜர் இது பட்டு புடவை எடுக்கணும், எனக்கும் முனிசுக்கும் எடுக்கிறதுக்கே கூப்பிட்டுருக்காரு. கல்யாண ஜிம்ல தான் வைக்கும், ஆனா பட்டு உடுத்தணும்ல, அதனால நான் போயிட்டு வரேன் மிட்டி. உங்ககிட்ட சொல்லதான் வந்தேன் மிட்டி. எட்டி வாரீங்களா எல்லாரும்?
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் எல்லாம் குடும்பமாக போவீங்க வருவீங்க, அங்கே நல்லா சாப்பிட்டு வச்சு சந்தோஷமா இருங்க. நாங்கள் எதுக்கு கரடி கணக்கா?
எப்பா நெட்டவள்ளி வாழ்க்கையில இன்னைக்குதான் உருப்படியா பேசியிருக்கா.
யாரது ஊசி மூஞ்சி உமாவா? எம்மாடி இப்பதான் கண்ணு தெரியுதோ?
எனக்கு நேரம் கிடைக்கும் போதானே வர முடியும்.
பேசி முடி நாளைக்கே பிறந்துரும்.
சரிட்டு நான் போயிட்டு வரட்டுமா?
போங்க போங்க கல்யாண பொண்ணு போங்க.
என்ன என்னெல்லாம் கிண்டல் அடிக்க காத்திருக்காளவளோ. எப்பா இவங்ககிட்ட வரதுக்கே பயமா இருக்கப்பா. சோ கியூட் சோ ஸ்வீட்ல இழிச்சக்கா.
எம்மா அரைகுறை இங்கிலீஷு ரொம்ப நீட்டாதீங்க.
ஏன் டி இங்கிலீஷ் தான் பேசக்கூடாதோ?
நீ பேசட்டி, உனக்கு என்ன சந்தேகம்னாலும் என்கிட்ட காலட்டி.
ஆமா நீ நல்லா படிச்சிருக்கலானடி, இங்கிலீஷ் நல்லா பேசுவியோ?
இங்கிலீஷ் நல்லா பேசுவேன், அதோட கணக்கு நல்ல வருமட்டி, நல்ல மேத்ஸ் போடுவேன் பாத்துக்க. அதே நீ கணக்கு இதுல எல்லாத்துலயும் செக் ஆகும். ஏதாவது இங்கிலீஷ் டவுட் சொல்ல தெரிஞ்ச வரைக்கும் சொல்லவே.
உன் பேர் என்ன எப்படி கேட்கணும் இங்கிலீஷ்ல?
How are you? அதுதான் உன் பேர் என்ன?
ஹலோ கபாரியோ.
I am mister Nettavalli.
எதுக்கு இருக்கோனே தெரியாம இங்க ஒரு பீஸ் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கு பாரு.
என்கிட்ட எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏக்க வரமாட்டேன்னு சொன்னியோ, காய்ச்சல் கீச்சல்னு இப்போ வந்து நிற்கியோ ஜம்முன்னு.
ஆமாட்டி, அப்பதான் அப்படிதான் சொன்னேன். இப்ப உங்களெல்லாம் தேடிட்டு வந்துட்டேன்.
கடைசியில நெக்லஸ்லாம் பண்ணுங்குது. இந்த நெக்லஸ் நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்.
ஐயோ நெக்லஸ்ல மாட்டிடுவோமோ? வேற ஒண்ணும் இல்லம்மா, இது ஒரு பத்து ரூபா நெக்லஸ், நல்லா அழகான கலரா இருக்கேன்னு கழுத்துல தூக்கி போட்டிருக்கேன்.
சரி உட்காருங்கக்கா.
இன்னைக்கு உட்கார்லட்டி, இன்னைக்கு நல்லா ஃபன் மூட்ல வந்திருக்கேன், ஜாலியா இருக்க போறேன். ஏம்மா என்ன இங்கிலீஷா பேசுதாவோ?
எம்மா மண்டையில கொட்டிவிட்டாலே போய் அதுல போறவ.
ஏக்கா பனிமலர் பாட்டி பாவுங்க, எதுக்குக்கா திடீர்னு மண்டையில் கொட்டி விடுதியோ?
<laughs> அது ஒண்ணு இல்லட்டி, எனக்கு இந்த கிளவி பத்திலே மண்ணில கொட்டணும் போல இருக்கு. பங்கஜம் இப்படி பேசாத, ஏன் ஒரு மாதிரி மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கு? நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிக்க இங்கு நேரம் இல்ல, டண்டனக்கா போடு போடு.
ஏக்கா எதுவும் சரக்கு கரக்கு அடிச்சிட்டியலா? ஆள் ஒரு டைப்பாக பண்ணதியோ?
சந்தோஷமா இருக்கேன். ஏன் சந்தோஷமா இருக்க கூடாதா?
எதுக்கு சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னா நாங்களும் சந்தோஷமா இருப்போம்.
எதுக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொல்ல? சொல்ற காரம் ஏதாவது பங்கஜத்தை கவலைப்படுத்துற மாதிரி இருக்கணும். ஏட்டி, நான் என் புருஷனை டைவர்ஸ் பண்ண போறேன் தெரியுமா?
ஏக்கா என்னக்கா சொல்லிட்டு இருக்கியோ?
ஆமாட்டி, குண்டு குண்டுன்னு யானை கணக்கா இருக்காரு. அவர் மூஞ்சி நினைச்சுப்பாரு, அப்படியே நாட்டு நாய் மாதிரியே இருக்கும்.
ஏக்கா அந்த அண்ணனை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? உங்களை யாருமே இல்லை அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்ல மாட்டாங்களோ, லவ் மேரேஜ்னு சொல்லுவாவோ? அந்த அளவுக்கு நீங்கள் அந்யோன்யமாக இருப்பீங்க. எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கியோ?
இப்ப பங்கஜ புருஷனை கவலைப்படுத்துற நேரம். அவன் ஆபீஸ்ல ஏதோ ஒரு பொம்பளையோட வந்து பேசிட்டு இருக்கான். அவளை கல்யாணம் பண்ணிக்க போறான் போல. அதனாலதான் நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். நானும் என் பிள்ளைகளும் சந்தோஷமா இருக்க போறோம். கண்டிப்பா இருக்காது. மாணிக்க சார் எனக்கு நல்லா தெரியும். அவர் நல்ல ஒரு மனுஷன், அப்படியே செய்யவே மாட்டாரு. நீ ரொம்ப கண்டியாக்கும் போட்டி மெண்டல்.
ஏட்டி பங்கஜ மண்டல எதுவும் விழுந்துச்சா? பேச்சு சரியில்லையே.
மண்டையில் எதுவும் விழுந்துச்சான்னு எனக்கு தெரில. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணும்போது எனக்கு உடம்பு வலிக்கு நான் வரல காய்ச்சல்னு சொல்லிச்சு. அதில் எதுவும் மூளைகளை ஒழுகிட்டான்னு தெரில.
ஏட்டி உமா, இன்னைக்கு தெரு பைப்ல தண்ணி விடுவானா?
தெரியலையேக்கா.
இங்க பாருங்க, ரெட்டப்பல் காமாட்சி வந்திருக்கா. இவ கூட ஏதாவது சண்டை இழுத்து விட்டோம்னா பஞ்சாயத்து தலைவருக்கும் பங்கஜத்துக்கும் சண்டை இழுத்து விட்ட மாதிரி சூப்பரா இருக்கும். இந்த வாரேன். யாஹூ குமாங்குத்து வாங்கி கொடி ஆம்பளை மூஞ்சி. எப்பா வாய பாருங்களேன், என்ன பெருசா அருவருப்பா இருக்கு. சி
பங்கஜம், நீ ஓவரா போற, எரி உடைய வச்சுக்கிறேன்.
உப்பு மூட்டை தூக்கிட்டு போ, உப்பு மூட்டை தூக்கிட்டு போ. ரெட்டை பல்லு ஒரு உப்பு மூட்டை தூக்கிட்டு போட்டி.
எம்மாடி பங்கச்சக்கா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காவோ? எனக்கு பயமாலாம் இருக்கு. நல்லா இருந்தாவல நம்ம ஒரு குரூப்லேயே அந்த அக்கா தான் கொஞ்சம் அறிவோட இருப்பாவோ.
நெசமாலுமே உப்பு மூட்டை ஏறி போயிட்டாவளா?
எட்டி சுந்தரி, என்னட்டி நடக்கு?
ஒண்ணுமே புரியல. உலகத்திலே என்னமோ நடக்குது, மர்மமாகி இருக்குது. பங்கஜம் கிறுக்கு பிடிச்சி அலையுது. இந்த வந்துட்டேன். காமாட்சி முதல்ல கொஞ்சம் தூரம் ஏறினா ஏசிக்கிட்டே இருந்தா. நான் போடி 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 போடின்னு சொல்லி நல்லா திட்டி விட்டுட்டு வந்துட்டேன்.
ஏன் பங்கச்சக்கா திடீர்னு ஒரு மாதிரி மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுதான் சரியான தருணம். இவளுக்கு அவ்வளவு வரையும் அடிச்சு தூக்கி வீசிடணும். நான் பைத்தியம் பைத்தியம் பார்க்கணும் வைத்தியம். கீதாவுக்கு மூக்குல குத்து, நெட்டைக்கு வாயில குத்து, உமாக்கு கண்ணுல குத்து, சுந்தரிக்கு மூஞ்சி ஃபுல்லா குத்து குத்து குத்து.
ஏக்கா ஏன்க்கா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்களாம் உங்க ஃப்ரெண்டு இல்லாக்கா.
என்னுடைய அன்பான ஃப்ரெண்ட்ஸை அன்பா போட்டு அடிப்பேன். <laughs> நீங்கெல்லாம் என் உயிர்ட்டி. உங்க இந்த உயிரை எனக்கு எடுக்கிறதுக்கு உரிமை இல்லையா? நான் திடீர்னு நினைச்சா கூட உங்களுக்கு ஒன்னா கூட நீங்க சந்தோஷமா ஏத்துக்கணும். அதுல இந்த கலவியெல்லாம் நான் எப்ப போட்டதில் விட எனக்கு தெரியாது. நீ எனக்கு ரொம்ப ரொம்ப உயிர். எனக்கெல்லாம் உன் கண்ணாடியை என்னைக்காவது பிடிச்சி உடச்சி உன் கண்ணை ரெண்டையும் நோண்டணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா? அப்புறம் உன் வாய்க்குள்ள நல்ல பெரிய பூச்சியெல்லாம் எடுத்து உள்ள விட்டு உன் வாயை வந்து தச்சு விட்டுறணும்.
எம்மா பங்கஜக்கா இப்படி பேசவே செய்யாது. இந்த பங்கஜக்காவுக்கு பேய் தான் பிடிச்சிட்டு.
ஏடி எனக்காக ஒரே ஒரு வாட்டி சாவு விளையாட்டி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். எனக்காக ஒரே ஒரு வாட்டி சாவட்டி please D please D please D. ஏட்டு விசக்காய் கொண்டு வரேன்.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, நீங்க இப்படிலாம் பேசாதுங்க, எனக்கு பயமா இருக்கு.
கீதா நீ எனக்காக உயிரே கொடுப்பலாட்டி, எனக்காக ஒரே ஒரு வாட்டி செத்து காட்டுவியாட்டி ப்ளீஸ் டி.
யாத்தே, ஒரு வாட்டி தான் சாவ முடியும், ரெண்டாவது வாட்டி சாவ முடியாது.
என்னடி நடக்குதுங்க? யாத்தாடி ஒரிஜினல் வந்துட்டு ஓடிடுவோம்.
ஏம்மா ரெண்டு பங்கஜக்கா.
லூசு மெண்டல் விழா. எனக்கு அவளுக்கு வித்தியாசமே தெரியலையா உங்களுக்கு?
அந்த கலர் கொண்டதான் வித்தியாசம். அது கருப்பு கொண்ட போட்டு நீங்கள் வந்து ஒரு மாதிரி சோப்பு கொண்ட போடுவியோ, அப்போ அதுவும் சோப்பு கொண்ட போட்டு எங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு அந்த நெக்லஸை பார்த்து ஒரு சந்தேகம் இருந்தது. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நீயோ, எனக்கும் அவளுக்கு வித்தியாசம் தெரியல. அவ பேச்சு கூட உங்களுக்கு தெரியலையாட்டி? நல்லா தான் அடி வாங்கியிருக்காளவோ.
உமாக்காக்கு தான் சரியான கும்மாங்குத்து போலையே.
என்னைக்காவது ஒரு நாள் தான் பேச வருவேன், என்னையே இப்படி அடிச்சு புட்டாவளே.
ஏக்கா இந்த பானுக்கு இருக்கு எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களாக்கா? இப்படி பண்ணிட்டு ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன்.
ஏன் பங்கஜக்கா அதை என்னெல்லாம் சொன்னா தெரியுமா? அவங்க புருஷனை டைவர்ஸ் நீங்கள் பண்ணிட்டேலாம், அப்புறம் வந்து அவங்க புருஷன் வேற ஏதாவது ஆஃபீஸில் ஒரு பொம்பளை கூட பேசிக்கிட்டு இருக்காரு. எம்மா என்னெல்லாம் போய் சொன்னா.
கலங்காதவ மனசுல இருக்கிற வன்மத்தை பூரா கொட்டி தீர்த்துக்கிட்டா. நம்ம நாம் கவனமா இருங்கட்டி எனக்கு அவளுக்கு வித்தியாசம் கொஞ்சமாவது கண்டுபிடிங்க.
சரிக்கா.
சரிக்கா.
சரிக்கா.